தலைப்பு: பகைவனை கூட நம்பிவிடலாம், உறவுகளை மட்டும் நம்பிவிடாதே. யாரையும் எளிதில் நம்பிவிடாதே, உறவை நம்பி மோசம் போய்விடாதே. நம்பிக்கை கொண்டவர்கள் மிக குறைவு, நம் உறவுகளே நமக்கு பகை. பகைவனை கூட நம்பிவிடலாம், உறவுகளை மட்டும் நம்பிவிடாதே. பாக பிரிவினை வரும்போது தெரியும், அன்றுதான் அவர்கள் குணம் புரியும். சரிசமமாய் பங்கிட மனம் வராது, மனசாட்சிக்கு கூட மனம் பயப்படாது. விட்டுக்கொடு என்று அடம் பிடிப்பார்கள், கூட பிறந்தவர்களையே மோசம் செய்வார்கள். கள்வர்கள் உலகத்தில் மட்டுமா இருக்கிறார்கள்? பல குடும்பங்களிலும் இருக்கிறார்கள். 10 வயது வரை பங்காளிகள், 30 வயது கடந்தால் பகையாளிகள். ஒரே தந்தையின் கருவில் பிறந்தாலும் ஒரே தாயாரின் கருவில் வந்தாலும் இரத்த பாசத்தை கூட கொன்றுவிடும். பணம், பதவி மனிதர்களை மிருகமாக்கிவிடும். கவிஞர் மோகனகவி.